ஆட்சி என்பது ஆணையல்ல, அது அர்ப்பணிப்பு. தூணாக உயர்ந்த ஒரு நாடு, துளியும் தூசில்லை, ஒளி பரப்பும் ஓர் அடையாளம். ஆசியாவின் சிறிய முத்து, அதுதான் சிங்கப்பூர். அந்த நாடு சாயாமல் வளர வழிகாட்டியவன், தீமை இல்லாத தீர்மானத்துடன் தலைவனாக வலம் வந்தவன், சமயத்தில் மெளனமும் செயல்களில் வெகுவாக பாசமும் கொண்டவன் இவரே லீ ஹ்சியென் லூங். ஜூன் மாதம் பத்தாம் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு பிறந்த இவன், தந்தை ஒரு புரட்சி புரிந்த தலைவர், மகன் புதிய தலைமுறைக்கு வெள்ளிப்பாதை விரித்த புலவன். அந்த பையனின் வாழ்க்கை சுருக்கத்தில் சொன்னால், மரபும் வளர்ச்சியும் கலந்தான பெருமை. பயமின்றி புத்தியில் பயணித்தான். கேம்பிரிட்ஜ் போய் கணிதத்தில் கலங்கரை விளக்கானான். ஹார்வர்ட் சென்றான். அரசு நுட்பம் கற்றான். பதவி வேண்டி அல்ல, நாட்டை மேம்படுத்தவே வாசிப்பிலும் வழிநடத்தலிலும் வல்லவன். பொருளில் அற்றாலும் பண்பில் உயர்ந்தவன். முதலில் அச்சமில்லா வீரன், பிரிகேடியர் ஜெனரலாக பளிச்சென உயர்ந்தவன். அப்படியே அரசில் நுழைந்தான். முப்பத்தி இரண்டு வயதில் நாடாளுமன்றம் நுழைந்தான். வர்த்தக அமைச்சராய், நிதி அமைச்சராய், துணை பிரதமராய் துடிப்போடு பணியாற்றியவன். அவரது வாழ்க்கை முடிச்சில்லாமல் ஓடவில்லை. அழிக்கும் நோய் லிம்போமா வந்தது. அதை வென்றான். உடம்பை மட்டுமல்ல, மனதையும் மீட்டான். இரண்டாயிரத்தி நான்கில் பிரதமராகி பதவியேற்ற போது மரபில் இல்லை போல மக்களுக்கே நட்பாக இருந்தவன். தந்தையின் பாதை அல்ல, புதிய பாதை, தகவலால் ஓடிக்கொண்ட ஆட்சி. அறிவிப்புகளும் ஆய்வுகளும் அறிவுத்திறனும் அவைதான் இவரது ஆயுதங்கள். இவரின் ஆட்சி பழையதை கைவிடாமல் புதிதை கட்டியமைக்கும். தொழில்நுட்பத்தில் நாட்டு நம்பிக்கையை வைத்திருக்கும். பிற தலைமுறைக்கு தூணாக நிற்கும். அம்மா சமையல் கடையிலிருந்து உலக மன்றங்களில் வரைக்கும் அவரின் நடமாட்டம் எல்லாம் சான்று. மலாய், சீனம், ஆங்கிலம் மூன்றிலும் மக்களை கலந்துரையாடிய வல்லவன். வீட்டுக் கடன்கள் குறைக்கும், வேலை வாய்ப்புகள் உருவாக்கும், சுத்தமான அரசாங்கம் வழங்கும், மக்களை உண்மையில் நம்ப வைக்கும் நாட்டு தலைவர். கொரோனா வந்த சமயம் உலகம் பதறியது. ஆனால் லீ அமைதியில் சொன்னான், பயப்பட வேண்டாம், நாங்கள் உங்களுடன் இருக்கிறோம். அவனது ஒவ்வொரு உரையும் உலகம் பாராட்டியது. விகிதாசாரத்துடன் விஞ்ஞானத்தின் வழியில் மக்களை பாதுகாத்தான்.
Smart Nation Singapore அந்த திட்டத்தின் மூலம் அவன் மாற்றினான். பாதைகள், வீதிகள், சிக்னல்கள், பொது போக்குவரத்து அனைத்தும் ஆன்லைனில், அறிவுடன். இளைய தலைமுறையிடம் சொன்னான், நாளைய நாட்டுவாசிகள் இன்றே தயாராக வேண்டும். அறிவும் கருணையும் கலந்த செயல்பாடுகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இருபது ஆண்டுகளுக்குப் பிறகு பொறுப்பை பாசத்துடன் ஒப்படைத்தார். அவமானமின்றி, அழிவின்றி அருமையாக இறங்கினார். அவர் விட்டுச் சென்ற சிங்கப்பூர் கலைகளில் வளர்ந்தது, தொழில்நுட்பத்தில் முன்னோடி, தூய்மை நம்பிக்கை, நியாயத்தில் நிலைத்தது. லீ ஹ்சியென் லூங் என்றால் உழைப்பின் உருவம், உண்மையின் ஒளி, உயர்வின் ஊற்று.
அவர் நமக்கு கற்றுத்தந்த பாடம்:
முழக்கம் இல்லாமலே பெரியதை சாதிக்கலாம். தலைமை என்பது பல்லக்கில் அல்ல, பாதையில் நடந்து செல்லும் பயணம்தான். அவரை நோக்கி பாருங்கள், அவர் போல செயல்படுங்கள். ஓர் உயிரோடு இருக்கும் நாடு போல உங்களின் கனவுகளையும் உருவாக்குங்கள்.